ஹாய் மக்களே, ஈரல் கல்லீரல் வறுவல் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துக்கலாம். ஈரல் க்ளீன் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. சின்ன வெங்காயம், கறிவேப்பிலை, மல்லி இலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தாளிக்கிறதுக்கு பட்டை கிராம்பு சோம்புலாம் எடுத்து வச்சுருக்கேங்க. குழம்பு மசால் பொடி, தனி மிளகாத்தூள், மிளகு ஜீரகப்பொடி, உப்பு தேவையான அளவு. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சுக்கிட்டேங்க. சூடாயிருச்சு. எண்ணெய் சேர்த்துக்கலாம். பட்டை கிராம்பு சேர்த்துக்கலாங்க. அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாங்க. இப்போ ஈரல் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா அந்த எண்ணெயிலே கொஞ்ச நேரம் நல்லா பெரட்டி விடலாங்க.
இப்போ குழம்பு மசாலா பொடி சேர்த்துக்கலாங்க. தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது வேகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா வேகட்டுங்க. வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். நல்லா பாதி அளவு வெந்துருச்சுங்க. உப்பு சேர்த்துக்கலாம். மிளகு ஜீரக பொடி சேர்த்துக்கலாங்க. நல்லா இன்னும் கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ மல்லி இலை போட்டுக்கலாங்க. போட்டு லைட்டாக கிண்டி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, ஈரல் கல்லீரல் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய குக்கிங் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் என்னோடய வீடியோ பார்க்குறீங்க, லைக்கே போட மாட்டேங்கிறீங்க. ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க.